அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில mesham ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இது வந்து கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. ஒரு கைடன்ஸா எடுத்துங்க. அதாவது எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல துணிந்து செயல்படலாம், எந்த பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி ஒரு ஓவர் வியூ தான் இந்த பொது பலன் என்பது. இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் கிரக நிலைகள் போர்டில் எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. இதுல வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் வந்து செவ்வாயோடு உங்க ராசியாதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்து ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் பாவகத்துல திரிகோணத்துல ஒரு பாவகிரகம் இருக்கும் போது சில நெகட்டிவ்ஸ் இருக்கும். என்ன நெகட்டிவ் அப்படின்னாக்க, ஒர்க் பண்ற இடத்துல கடினமான உழைப்பு தேவைப்படும், ஹார்ட் ஒர்க் இருக்கும். பண வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். தனவரவு அதற்கேற்ற அளவுக்கு வரும். அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் வேலைக்கு போறீங்க அப்படின்னாக்க மற்றவர்களுடைய ஒர்க்கையும் சேர்த்து நீங்க செய்யக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் அப்படின்ற விஷயம் தான் முக்கியமா. ஒன்பதாம் பாவகத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கும்போது அதிர்ஷ்டம் கை கொடுக்காது, ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பிள்ளைகள் தொடர்பான கவலைகளும் சில செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அவர்களுக்கு சுப செலவுகள் கூட ஏற்படலாம். சில பேருக்கு விரைய செலவுகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் மேல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அடுத்ததாக சொல்ல போனாக்க தொலைதூர பயணங்கள் சாத்தியமாகும். ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் வந்து வேலை தேடுறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து வேற ஒரு ஊர்ல தொலைதூர பயணம் செய்து வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்கு எதுக்கோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு டிராவல் அமையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். அது பயனுள்ளதாகவும் இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுல இருக்கீங்கன்னாக்க தாய்நாட்டுக்கு வந்து போகக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த தொலைதூர பயணம் அந்த வகையில கூட ஏற்படும். தந்தையின் உடல் நலனில் கவனம் செலுத்திக்கணும். தந்தைக்கு சில உடல்நல பாதிப்பு வந்து நீங்கும். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் டேக் கேர் எடுத்துங்க. சில நேரங்கள்ல இப்ப வந்து பூர்வீக சொத்து அல்லது சொத்துக்கள்ல சில தொடர்பான பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் கிடைக்கிறதுல சில இழுபறிகள் அல்லது அதுல சில வில்லங்கங்கள், இதனால சகோதர வகையில கருத்து வேறுபாடுகள் இப்படியும் இந்த காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையில உங்கள் ராசியாதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கிறதுனால கடினமாக உழைப்பீங்க. மத்தவங்க வேலையும் சேர்த்து நீங்க செய்யக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். சோ இந்த மாசத்துல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்க, உங்க ராசிலேயே இருக்கக்கூடிய குரு வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால ஓரளவுக்கு குழப்பங்கள் நீங்கி இருப்பீங்க. உடல்நல பாதிப்பு பெரிதாக இருக்காது. அப்பப்போ உடல்நல பாதிப்பு பிரச்சனைகள் நீங்கி ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருப்பீங்க. ரெண்டாவது வந்து குரு ஏழாம் இடத்தை பாக்குறதுனால குடும்ப வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில வந்து ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள் அமையும், திருமணமே ஆகக்கூடிய வாய்ப்பு. மறுமணத்திற்காக முயற்சி செய்றீங்கன்னா அந்த மறுமணம் வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பா சொல்ல போனாக்க இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் ஏதோ ஒரு வகையில அந்த அன்பு பாசம் இழந்து நீங்க கஷ்டப்பட்ட அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு ஒரு முடிவுக்கு வரும். அது போன மாசமே கூட நான் சொல்லியிருந்தேன், டிசம்பர் மாசத்துல கூட. அதே போலதான் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சில பேருடைய தனிமைகள் மாறும், இனிமைகள் சேரும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனாக்க உங்க தனியான பயணம் முடியும். ரொம்ப நாள் வந்து மேரேஜ் ஆகல, தொடர்ந்து முயற்சி செஞ்சு செஞ்சு தோல்வி அடைஞ்சிச்சுன்னா வரன்கள் அமையும், திருமணமும் ஆகக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் இருக்கும். அதுல இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு முதற்கட்ட மாதமாகவே இருக்கும். ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் வரன்கள் அமைந்து திருமணம் வரலையுமே கூட போகும். தடைப்பட்ட திருமண காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். மறுமணத்திற்காக முயற்சி செய்வர்களுக்கும் மறுமணம் அமையும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளோடு நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதோ ஒரு வகையில் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கடந்த காலமாவே ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்க வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொண்டவராக இருப்பார். சதா கருத்து வேறுபாடுகள், சச்சரவுகள், அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து வாழ்க்கை துணைவரால ஒரு அன்பில்லை, ஆதரவில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல இருந்து வாழ்க்கை துணைவரோட அஃபெக்ஷன் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து முன்னாடி வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதனால திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் பாசிட்டிவா தான் இருக்கு. வேலையில ஒரு இடமாற்றம் ஏற்படுமா அப்படின்னாக்க சில பேருக்கு இடமாற்ற சிந்தனைகள் இருக்கும். ஆனா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு பெட்டரான ஒரு இடமாற்றமே கிடைக்கும். அதனால இப்போதைக்கு இடமாற்றத்தை தவிர்க்கிறது நல்லது. உங்க ராசிக்கு எட்டாம் பாவகத்துல சுக்கிரனும் புதனும், இரண்டாம் அதிபதி எட்டாம் பாவகத்துல திடீர்னு தனவரவு கூட ஏற்படும். திடீர்னு ஏதோ ஒரு வகையில, அதாவது உங்களுடைய பெண்டிங் பேமெண்ட் கையில வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வகையில தான் சொல்றேன். நீங்க யாருக்காவது பணம் கொடுத்து இருக்கீங்க, அந்த பணம் உங்களால திருப்பி ரீ கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னாக்க அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கொஞ்சமாவது வரும், முயற்சி பண்ணுங்க. சில பேருக்கெல்லாம் ஒர்க் பண்ற இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வோ அல்லது லம்சம் அமௌண்ட்டோ ஒரு போனஸோ ஏதோ ஒரு வகையில பணம் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசு பணியாக இருந்தாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒர்க் பண்ற அளவுக்கு, ஹார்ட் ஒர்க் பண்ற அளவுக்கு தனவரவுகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல சில பேர் கடன் வாங்கி வீடு, சொத்து, வாகன கடன் போன்றவை வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு வாகன மாற்றம், ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போறது, சில பேருக்கு ஆல்ட்ரேஷன் போன்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த புதனை பொறுத்தவரையிலும் ஜனவரி ஏழாம் தேதி ஒன்பதாம் பாவகத்துக்கு போயிடுறாரு. அதே போல சுக்கிரனும் ஜனவரி பதினெட்டாம் தேதி ஒன்பதாம் பாவகத்துக்கு போயிடுவாரு.
சூரியனை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதியில இருந்து பத்தாம் பாவகத்துக்கு வந்துருது. சோ பத்தாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது திக் பலம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு கூடுதல் பணிச்சுமைகள் இருந்தாலும் மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கும். வேலையில உங்களை விட்டா வேற யாரும் வந்து இந்த வேலைக்கு கரெக்டான ஆள் இல்லை அப்படின்ற மாதிரியான தாட் வந்து உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு வரும். அதே போல நன்மதிப்பை பெறக்கூடிய மாதமாகவே இருக்கும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு. தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா வேலையில ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலையும் ஒரு நல்ல பேர் இருக்கும், அதாவது மாதத்தோட பிற்பகுதியில. ஆனா தாயாரின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும் மாதத்தோட பிற்பகுதியில. முதல் பகுதியில தந்தையின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும். வீடு, வாகனம், சொத்துக்கள் தொடர்பான சில பிரச்சனைகள் வந்து போகும். தாய் வழி உறவுகளுடன் சில பேர் கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல அந்த வாகன செலவு, வீடு செலவு இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும். அதனால சில பேருக்கு வந்து திடீர்னு கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கும். இந்த எட்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருந்தாக்க திடீர்னு தனவரவியும் கொடுப்பாரு. இந்த ஜனவரி பதினெட்டு வரலும் எட்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னாக்க திடீர்னு தனவரும் வரும். அதே சமயத்துல திடீர்னு கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கடன் வாங்கி அந்த தனவரவு கைக்கு வர்ற மாதிரி கூட சில பேருக்கெல்லாம் இருக்கும். இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எட்டாம் பாவகத்துல ஜனவரி பதினெட்டாம் தேதி வரலும் இருக்கிறாரு. ஆறு குடியவனாக வரக்கூடிய புதனோடு சேர்ந்து இருக்கிறாரு. இது எந்த நெகட்டிவ் கொடுக்கும்னா, முக்கியமா வாழ்க்கை துணை ஒரு வகையில உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். வாழ்க்கை துணை ஒரு வகையில கொஞ்சம் டேக் கேர் எடுத்துக்கூடிய காலகட்டம். குறிப்பா பெண்களாக இருந்தாக வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனாலும் வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். அதனால பெரிய அளவுக்கு இந்த கருத்து வேறுபாடோ அல்லது வந்து பெரிய அளவுக்கு அன்பில்லாத சூழ்நிலையோ இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு. அதே போல இந்த மறைந்த சுக்கிரன் புதனோடு சேரும் போது சில பேருக்கு, எல்லாருக்கும் நான் சொல்ல கிடையாது, சில பேருக்கு எதிர்பாலினுடைய நட்போ அல்லது காதலோ அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்போ வரும். ஒர்க் பண்ற இடத்துலயோ அல்லது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னாக்க படிக்கக்கூடிய இடத்துலயோ கூட ஏற்படும். பட் உங்களுக்கு அதனால நேம் ஷேக் ஆகும், பேர் கெடும். ஒர்க் பண்ற இடத்துல நேம் கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. எட்டாம் பாவகத்துல புதனோடு சுக்கிரன் சேரும் போது திடீர்னு ஏதோ ஒரு வகையில எதிர்பாலினுடைய ரிலேஷன்ஷிப்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது ஒர்க் பண்ற இடத்துல நிம்மதியை தராது, பிரச்சனையை கொடுக்கும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அந்த விஷயத்துல நீங்க முக்கியமா கவனமாக இருங்க. திடீர்னு உங்களுக்கு ஒருத்தர் அறிமுகம் ஆகிறாருனாக்க அவங்க கிட்ட குறிப்பா அது எதிர்பாலினராக இருக்கிறாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்களால உங்களுக்கு பணம் இழப்போ அல்லது மனசை இழப்போ ஏதோ ஒரு வகையில் இழந்துட்டு மன கவலையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடும் பிற்காலத்துல. அதனால அந்த விஷயத்துல கவனமாக இருங்க. ஒரு தேர்ட் பர்சனை நம்பி எந்த ஒரு பெரிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். அதுதான் அங்க முக்கியமா நான் சொல்லக்கூடியது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். மொத்தத்துல இந்த மாதம் வந்து சிறப்பாக தான் இருக்கும். நான் சொன்ன சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பாசிட்டிவ் தான் உங்களுக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஒன்பதுல வந்து சுக்கிரன், செவ்வாய், புதன் மூன்று கிரக சேர்க்கை ஒன்பதாம் பாவகத்துல இருந்து மூன்றாம் பாவகத்தை பார்க்கும். அதனால நிறைய சிறுதூர பயணங்கள் நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை நிறைய செய்வீங்க. நண்பர்களோட வந்து போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சிறுதூர பயணங்கள் ஏற்படும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட சில கருத்து வேறுபாடு வரும். செவ்வாயோட பார்வை மூன்றாம் பாவகத்துக்கு வரும்போது இந்த பக்கம் பக்கம் இருக்குங்களால சில கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களோடையும் சில பேருக்கு வந்து பகையோ அல்லது சில கருத்து வேறுபாடுகளோ வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால அவங்களோட அதிகமா இன்ட்ராக்ஷன் பண்ணாம இருக்கிறது நல்லது. What is வாட்ன்ற லெவல்ல போனீங்கன்னா அந்த பிரச்சனையும் கிடையாது. அதுதான் முக்கியம். இந்த ஒன்பதாம் பாவகத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு அந்த பிறகு உங்களுக்கு வந்து நன்மைகள்ல முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். சனியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்கா பதினொன்னாம் பாவகத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு. சனி பதினொன்னாம் பாவகத்துல ஆட்சி பெற்று இருந்தாக கண்டிப்பாக லாபங்கள் வரும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு லாபங்கள் வரும். அதே போல சகோதர வகையில, மூத்த சகோதர வகையில சில கருத்து வேறுபாடுகளும் வரும். அந்த வகையில நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. சகோதர வகையில ஒரு உடன்பாடு இல்லாம உங்களுடைய கருத்துக்கும் அவருடைய கருத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அதனால முடிந்த அளவுக்கு நாசுக்கா நடந்துக்கிறது நல்லது. அதே போலதான் மேலதிகாரிங்க கிட்டையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நாசுக்கா நடந்துங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். வெளிப்படையா எதையுமே நீங்க பேசுறதுனால அலுவலக பணியில அவங்களுக்கு வந்து சில எதிரிகள், மறைமுக எதிரிகள் எப்பயும் இருந்துகிட்டே இருப்பாங்க. அந்த வெளிப்படையான வார்த்தைகளை தவிர்த்துருங்க. நல்ல குணம் இருந்தாலையும் கோபத்தை உடனுக்குடனே நீங்க காட்டிடுறதுனால சில பேர் வந்து உங்களுக்கு எதிரிகளாக ஆயிடுறாங்க. குறிப்பா மறைமுக எதிரிகளாக இருப்பாங்க. அது ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, உறவுகளோடையும் சரி. அதனால முடிந்த அளவுக்கு அந்த கோபத்தையும் அல்லது வெளிப்படையாக பேசுறதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும், வருமானம் வரும், செலவுகளும் அந்த அளவுக்கு ஈக்குவலா இருக்கும். சுப செலவுகள் நிறைய செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மேக்சிமம் திருமணத்திற்கான செலவுகள் அல்லது வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, அந்த மாதிரியான செலவுகள், அதற்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இப்படிதான் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கும். இந்த ராகு கேதுக்கள் வந்து அப்படிதான் பலன் கொடுக்கும் உங்களுக்கு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. வேலை விஷயமா கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி ஏழாம் தேதி வரலும். ஜனவரி ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த புதன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்துக்கு போயிடுறாரு. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், வாகன செலவுகள் இதெல்லாம் வரும், நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கும் போது கடன் கேட்டீங்கன்னா உடனே இம்மிடியட்டா கிடைக்கும், அது எங்க வேணாலும் சரி. அதே போல அரசு பணிக்காக நீங்க முயற்சி பண்றீங்க, தேர்வு எழுதுறீங்க, காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா அதுல சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் எதிரி தொல்லை எதிர்ப்புகள் உங்க லைஃப்ல இருந்துகிட்டே இருந்தாலையும் அவர்களை ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை இந்த கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அடுத்தது சொல்ல போனாக படிக்கக்கூடிய பிள்ளைகள் குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்தவரை நல்லாவே படிப்பாங்க. எந்த பெரிய அளவுக்கு பிரச்சனையும் இருக்காது. பெரிய அளவுக்கு உடல்நல பாதிப்பும் இல்லாம படிப்பில் நல்ல கான்சன்ட்ரேஷனோட படிக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க குறிப்பா பழனி முருகனை நீங்க வழிபாடு செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம் படிங்க வீட்லயே. கந்த சஷ்டி கவசம் படிக்கும் போது இந்த செவ்வாய் தோஷம் உங்களுக்கு இருக்கு, பரிகார செவ்வாய் இருக்குன்னா கூட பரிகார செவ்வாய் தோஷங்கள் விலகி திருமணம் ஆகல, நீண்ட நாளா வரன்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட வரன்கள் அமையும். குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடு, சதா சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்குனாக்க இந்த கந்த சஷ்டி படிக்கலாம். இல்லைன்னா சுந்தர காண்டம், அந்த சின்ன சின்ன புக்குங்க தான், அதை வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுல படிச்சுட்டு இருங்க பாருங்க. ஈவினிங் டைம்ல குளிச்சுட்டு கடவுள் முன்னாடி உட்காந்து அமைதியா படிங்க பாருங்க. முழுமையாக படிச்சுட்டு எழுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.